Sivakasi அருகே மேலும் ஒரு பட்டாசு ஆலையில் வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். காலை நேரத்தில் வெடி விபத்து ஏற்பட்ட போது தொழிலாளர்கள் யாரும் பணிக்கு வராததால் நல்வாய்ப்பாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தில் இந்த மாதத்தில் மட்டும் ஐந்தாவது முறையாக பட்டாசு ஆலையில் வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. நாரணாபுரம் புதூரில் உள்ள பட்டாசு ஆலையில் வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. சிவகாசியில் மேலும் ஒரு பட்டாசு ஆலையில் வெடி விபத்து ஏற்பட்டிருப்பதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு பட்டாசு ஆலையில் வெடிவிபத்து ஏற்பட்டு தொழிலாளர்களின் உயிர் சேதம் ஏற்பட்டு அந்த சோகம் அடங்குவதற்குள் மேலும் ஒரு பட்டாசு ஆலையில் வெடிவிபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அதிகாலை நேரத்தில் வெடிவிபத்து ஏற்பட்டிருப்பதால் தொழிலாளர்கள் யாரும் பணிக்கு வராததால் நல்வாய்ப்பாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.